30% ஆட்கள் வந்து திமுக உறுப்பினராக இருந்திருக்கணும்.
திமுக உறுப்பினர்களா சேர்க்கணும்.
பட் இதை வந்து 30ங்கிறத 40 ஆக்கிட்டார் இப்போ சிஎம் வந்து இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டார்.
யார் சார்? ஓ!
என்ன சொல்லிட்டாரு?
ஓ!
மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு 30ன்னு சொன்னீங்க, சொன்னோம் நம்ம, இல்லை 40% ஆக்கணும்.
ம்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதாவது ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது மினி எலெக்ஷனாக பார்க்குது திமுக. திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக தனி அணி, அண்ணா திமுக பிஜேபி ஒரு அணி, அடுத்தது விஜய் ஒரு தனி, அடுத்தது சீமான், 4 மணி போட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு நிலைமையாக இருக்குது.
ம். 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 ம்.
ஆனால் இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறத ஆரம்பத்தில் வந்து பார்த்தா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, திமுக கூட்டணி ஒரு பக்கம், எதிரணியில் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
இன்றைக்கி சிஎம் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, கரூரில் வந்து ஒரு சம்பவத்தை ஒரு மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் உறுப்பினர் சேர்க்கைக்கு போன ஒருத்தவங்க பார்க்குறப்போ, எங்கள் வீட்டுக்காரர் கிளை செயலாளராக இருக்காருங்க, மாற்றுக் கட்சினா அதிமுக, அவரை தாண்டி மற்ற நாங்கள் எல்லாம் உறுப்பினர் ஆகிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லி ஃபோட்டோவோடு போட்டிருக்கிறாங்க.
ஓ!
கரூர் திமுக சொல்லியிருக்கு, அதை வந்து பெருமையாக சொல்லியிருக்காரு. இதே மாதிரி கரூர் மாதிரியே எல்லாமே ஒர்க் பண்ணுங்க.
ம். ம். ம்.
மீண்டும் இந்த இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் senthil balaji அவர்களை பாராட்டியிருக்கார்.
ஓ!
என்ன காரணம்னா, 30% 40% இன்னைக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டார்.
ம். ம்.
ஆனால் கரூர் மாவட்டம் 60% முடிஞ்சிருச்சு, 60% முடிஞ்சிருச்சு.
ஓ! 60% ஓஹோ!
4 தொகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா
அதாவது முதலமைச்சர் வச்ச டார்கெட் டபுள் மடங்கு போயிட்டாங்க.
டபுள் மடங்கு போயிட்டாங்க. இப்போ கொரோனா காலத்திலேயே எதிர்கட்சியாக இருக்கிறப்ப கூட வீடு வீடாக கொண்டு போய் senthil balaji தரப்பினர் கொண்டு போய் நலத்திட்ட உதவிகளை பண்ணாங்க.
ஓ! ம். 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 ஓஹோ!
சிஎம் குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொருத்தரும் சீனியருங்கிறவங்க அமைச்சர்கள்லாம் தான் தொகுதியை மட்டும் பார்க்குறாங்க, மற்ற தொகுதிகளை பார்க்கல, மாவட்டத்தை பார்க்கல.
ம்ஹ்ம்.
senthil balaji மட்டும்தான் மாவட்டம் ஃபுல்லாக பார்க்குறாரு.
ம்ஹ்ம். ஓஹோ!
அதுதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் குறிஞ்சிப்பாடி இருக்குது, எம்ஆர்கே பண்ணியிருக்காரு, ஓஹோன்னு பண்ணியிருக்காங்க.
ஓஹோ!
பக்கத்தில் இருக்கிற தொகுதி வீக்காக இருக்குது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் காணொலி வாயிலாக முதலமைச்சர் அவங்களோட தலைமையில் வந்து நடந்துச்சு. பல்வேறு விவகாரங்கள் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. கேட்டு அறிந்து கொண்டதாக பல தகவல்கள். ஓரணியில் தமிழ்நாடு, அதில் ஒரு முக்கியமான டிஸ்கஷன் பண்ணிருக்கிறாங்க. அந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ன நிலைமையில இருக்கு? மாவட்ட ரீதியாக வந்து முதலமைச்சர் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. என்ன நிலைமையில இருக்கு சார்?
இல்லை, ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது உறுப்பினர்கள் சேர்க்கை தான். என்ன ஏற்கனவே அவர் என்ன சொன்னார், ஒவ்வொரு வீடாக போங்க, ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் உறுப்பினர் சேர்க்கை பண்ணுங்கள். சம்மந்தப்பட்ட குடும்பத் தலைவருடைய ஃபோன் நம்பர், ஆதார் நம்பரோடு இந்த நம்ம வந்து இந்த ட்ரிப்பு உறுப்பினர் சேர்க்கையை ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ கிட்டத்தட்ட ஜூலை 3ஆம் தேதி ஆரம்பித்தாங்க.
ஓ!
ஆமாம், இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தா 16ஆம் தேதி ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு இன்றைக்கி ரிவ்யூ பண்ணியிருக்கார் சிஎம். ரிவ்யூ பண்ணி என்ன சொல்லிட்டாரு, நல்லா ஒர்க் பண்ணுற மாவட்டங்களையும் பட்டியல் பண்ணியிருக்காரு, கொஞ்சம் வீக்காக இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஓ!
பட் என்ன விஷயம், நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏற்கனவே ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னா, ஒரு பூத்தில் 30% நம்மளுடைய உறுப்பினராக இருக்கணும் அவங்க.
ஆமா.
அதாவது 100 பேரில் 30% ஆட்கள் வந்து திமுக உறுப்பினராக இருந்திருக்கணும்.
டார்கெட் வச்சிருந்தார் முதலமைச்சர். ம். திமுக உறுப்பினர்களா சேர்க்கணும். ம்.
பட் இதை வந்து 30ங்கிறத 40 ஆக்கிட்டார் இப்போ சிஎம் வந்து இன்றைக்கி டிக்ளேர் பண்ணிட்டார்.
யாரு சார்? ஓ!
என்ன சொல்லிட்டாரு, மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு 30ன்னு சொன்னோம் நம்ம, இல்லை 40% ஆக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுங்கிறத சொல்லியிருக்காரு.
ஓ! ம். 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 ம்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதாவது ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது மினி எலெக்ஷனாக பார்க்குது திமுக அப்படிங்கிறதா மேட்ரு.
ம்.
ஏன்னா நம்ம நினைக்கிறோம் திமுக, அதாவது 2026 தேர்தலுங்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திமுக தனி அணி, அண்ணா திமுக பிஜேபி ஒரு அணி, அடுத்தது விஜய் ஒரு தனி, அடுத்தது சீமான், 4 மணி போட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு நிலைமையாக இருக்குது.
ம். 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 ம்.
ஆனால் இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறத ஆரம்பத்தில் வந்து பார்த்தா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, திமுக கூட்டணி ஒரு பக்கம், எதிரணியில் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, அதிமுகவை மட்டும் பேசவே மாட்டேங்கிறாரு, பிஜேபியை மட்டும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்றார்.
ம். ம்.
ஆனால் ஒரு சந்தேகத்துக்குரிய நபராக தான் இருக்கார்.
ம். ம்.
அதனால தான் திமுக இன்னைக்கு வரைக்குமே அவரை ஒரு வேளை கடைசி நேரத்தில் சேரலாம் அப்படிங்கிறத திமுக வந்து ஒரு எதிர்பார்ப்பில் தான் இன்றைக்கி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அதிமுக கூட்டணி போகலாம். ம். ம்.
அதனால தான் 30%ங்கிறத 40%ன்னு அவர் வந்து சொல்கிறார். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு வீடாக போகணுன்னா அது அதாவது இந்த வீடு வீடாக போய் பார்க்குறாங்கல்ல மெம்பர்ஸை, உறுப்பினர் சேர்க்கை பண்ணுறாங்கல்ல, அவங்க சொல்கிற சில விஷயங்கள்லாம் சொல்கிற பார்த்தீங்கன்னா, சிஎம் சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் அவன் சேர்றான் சேரல அதிருப்தியாக சொல்கிறான்னா எது வேணாலும் நீங்கள் வீடை போய் பாரு போதும்.
ம்.
ஏன்னா இன்னும் 10 மாதம் கழித்து நீ ஓட்டு கேட்க போகிறப்ப இதே அவன் இந்த கோபமோ விமர்சனமோ அதிருப்தியோ அப்போ காட்டுவான், அப்போ பல மடங்கு அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
பட் நீ இந்த முறை போயிரு, இப்பயே போ பாரு, உறுப்பினர் சேர்க்கைங்கிற ஒரு பேரில் வீட்டுக்கு போ, நீங்கள் நலத்திட்ட உதவிகள் உங்களுக்கு போயிருக்கு போகலை அதெல்லாம் வேறு விஷயம், அதை பற்றி பேசுங்க அப்படிங்கிறார்.
ம். ம்.
ஏன் இன்னும் சொல்ல போனால் திமுகலேயே ஒரு தரப்புக்கு வருத்தம் இருக்குது, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் சம்பாதிக்கிறாங்க, நாங்களாம் சம்பாதிக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு அதிருப்தி திமுகலே இருக்குல்ல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு போகிறப்பயே எங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு, எங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க அப்படின்லாம் விமர்சனங்கள் வருது.
ம்ஹ்ம். அதிருப்திய வெளிப்படுத்துறாங்க. ம்.
ஆனால் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு டைம் இருக்குது.
ஓகே.
ஒரு 8 மாதம் இருக்குது, டைம் இருக்குங்கிறது தான் திமுகவுடைய ஒரு பெரிய ப்ராஜெக்டோடைய இந்த இது சாராம்சம் அப்படிதான் நினைக்குதுன்னு வச்சுக்கோங்க.
Okay, okay.
அதே மாதிரி இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ இந்த உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு போகிறவங்க சொல்கிறது, அண்ணா திமுகவோட டிவிகேக்கு யங்ஸ்டர்ஸும் நல்ல ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓஹோ!
சில விஷயங்கள்லாம் என்ன, அண்ணா திமுகவுக்கு வந்து டவுன்லேயே இல்லை. போய் பார்க்குறவங்க தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, யங்ஸ்டர்ஸ்ட்டு அண்ணா திமுகங்கிறதுங்கிற வார்த்தையே இல்லை அப்படின்னு தான் அவங்களுடைய பார்வையாக இருக்குது.
ம், ம், ம்.
ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே தவெக அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அன்றைக்கி உறுப்பினர் சேர்க்கை போனவங்க.
ம். ம்ஹ்ம்.
இன்றைக்கி சிஎம் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, கரூரில் வந்து ஒரு சம்பவத்தை ஒரு மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு, போட்டிருக்காரு, பதிவு போட்டிருக்காரு, ட்விட்டரில் வந்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, எக்ஸ் தளத்தில், அதாவது நீங்கள் உறுப்பினர் சேர்க்கைக்கு போன ஒருத்தவங்க பார்க்குறப்போ, எங்கள் வீட்டுக்காரர் கிளை செயலாளராக இருக்காருங்க, மாற்றுக் கட்சினா அதிமுக, மாற்றுக் கட்சியில் கிளை செயலாளராக இருக்கார், அவரை தாண்டி மற்ற நாங்கள் எல்லாம் உறுப்பினர் ஆகிறோங்க அப்படின்னு அவங்க சொல்லி ஃபோட்டோவோடு போட்டிருக்கிறாங்க.
ஓ!
கரூர் திமுக சொல்லியிருக்கு, அதை வந்து பெருமையாக சொல்லியிருக்காரு. இதே மாதிரி கரூர் மாதிரியே எல்லாமே ஒர்க் பண்ணுங்க,
ம், ம், ம். ம், ம். ஒரு முன்மாதிரியா சொல்லியிருக்காரு.
முன்மாதிரியாக இருந்து பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எப்போ தெரியும்னா, வீடு வீடாக போகிறப்ப தான் இது தெரியும்.
ஓகே.
நீங்கள் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அவரை சொல்லு, இவனை வர சொல்லு, ஓடிபி வாங்கு இப்படின்லாம் சொன்னால் சரியாக இருக்காது.
ம், ம்.
வீடு வீடாக போங்கிறது. ஃபஸ்ட் டைம் இன்னொரு விஷயம் என்னென்னா, மீண்டும் இந்த இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் senthil balaji அவர்களை பாராட்டியிருக்கார்.
ஓ!
என்ன காரணம்னா, 30% 40% இன்றைக்கி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறார்.
ம். ம்.
ஆனால் கரூர் மாவட்டம் 60% முடிஞ்சிருச்சு, 60% முடிஞ்சிருச்சு.
ஓ! 60% ஓஹோ!
4 தொகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா
அதாவது முதலமைச்சர் வச்ச டார்கெட் டபுள் மடங்கு போயிட்டாங்க.
டபுள் மடங்கு போயிட்டாங்க. இப்போ போயிட்டாங்க.
ஓ!
கிட்டத்தட்ட அதான் சொல்கிறேன், 3 லட்சம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட 6 லட்சத்தை நெருங்கிட்டாங்க. அவங்க அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ பெருசாக பாராட்டியிருக்கார் அவர்.
ம்.
செந்தில் பாலாஜியை பாராட்டினது இல்லாமல் சில மாவட்டங்கள் ராமநாதபுரத்தை வந்து விமர்சனம் சரியாக பண்ணலைன்னு இருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் சரியான பெரிய லெவலில் ஒரு இன்ட்ரெஸ்டாக யாரும் பண்ணலை, ஏன் என்ன காரணம்னு கேட்டிருக்காரு, சிஎம் கேட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி மஸ்தான் முன்னாள் ஆமாம் அவரை சத்தம் போட்டிருக்காரு.
ஓகே. விழுப்புரம். ம். ம். ம், ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்காரு, எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. டெல்டாவில் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அமைச்சர் நேரு என்ன சொல்லியிருக்காரு, அறுவடை டைம் தலைவர் அது, அது போனீங்கன்னா வீட்டில் போனால் ஆள் இருக்க மாட்டாங்கல்ல விவசாயிங்களுக்கு.
ம், ம்.
ஸோ அந்த அறுவடை டைமும் முடிஞ்சிடும், இன்னும் ஒரு 2-3 நாட்களில் அறுவடை முடிஞ்சிச்சுன்னா ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் நாங்கள் ஒர்க் பண்ணிடுவோங்கிறத அவரும் சொல்லியிருக்காரு.
ஓ! Okay, okay. ம், ம், ம்.
ஸோ அதே மாதிரி அமைச்சர் சக்கரபாணிட்ட கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம், ம்.
இப்படி வேரியஸாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துலையுமே ரியாக்ட் பண்ணியிருக்காரு சிஎம்.
ஓ!
ஆமாம்,
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து மீண்டும் இதற்கு வந்து நற்சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. பணிகள்லயே வந்து முதலமைச்சர் ஃபிக்ஸ் பண்ண டார்கெட்டை விட டபுள் மடங்கு வந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கரூர் நிலவரத்தெல்லாம் நீங்க சொன்னதை பார்க்க முடியுது.
டபுளாக போயிட்டு
அங்க வந்து மக்கள் என்ன மனநிலையில இருக்காங்க சார்? இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே கரூர்ல வந்து நிச்சயமா அந்த கூட்டணி சார்ந்த வேட்பாளர்கள் தான் நிக்க வைப்பாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க, அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் நீக்கும். இப்போ இந்த வர சட்டமன்ற தேர்தலில் இது வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஒரு கையில இருக்கக்கூடிய அந்த பகுதி, மக்கள் என்னென்ன மனநிலையில இருக்காங்க சார்?
இல்லை, நீங்கள் எதான் சொல்கிறேன், நீங்கள் கொரோனா காலத்திலேயே எதிர்கட்சியாக இருக்கிறப்ப கூட வீடு வீடாக கொண்டு போய் செந்தில் பாலாஜி தரப்பினர் கொண்டு போய் நலத்திட்ட உதவிகளை பண்ணாங்க.
ம். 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 ஓஹோ!
ஏன் அப்போ தான் அதில் தான் கெட்ட பேர் ஆச்சு அதிமுக. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி இவங்க கொடுக்குறாங்களேன்னு உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்துக்கும் இந்த பாமாயில் கொடுப்பாங்கல்ல, பாமாயில் பாக்கெட், அது கூட வீடு வீடாக கொடுக்க போக கடைசியில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கெட்டு போன எண்ணெய் அப்படிங்கிற மாதிரி பெரிய விமர்சனம் ஆகிடுச்சு.
ம். ம். பாக்கெட்டு. ஓஹோ!
இது பெரிய கெட்ட பேர் ஆகிடுச்சு, ஆளுங்கட்சிக்கு பெரிய கெட்ட பேர் ஆகிடுச்சு.
ம். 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 ம்.
ஸோ அப்போ அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல, கஷ்ட காலத்துலேருந்து ஆரம்பித்து ட்ராவல் பண்ணுறாங்க, நம்மளோடய இருக்காங்க. என்ன வீடு வீடாக நீங்கள் வந்து இந்த மாஸ்கில் ஆரம்பித்து எல்லா நலத்திட்ட உதவிகளும் கொண்டு போய் கொடுத்தாங்க திமுக.
ம். ம். ம்.
ஆமாம், நீங்கள் வெளியவே போக முடியாத சூழ்நிலைகள் கூட எல்லா வீடுகளுக்கும் கொடுத்தாங்க. அது இன்றைக்கி பலன் அடைக்குது ஒவ்வொரு விஷயத்துலையும்.
ஓகே.
இப்பயும் அப்படி தான். இப்போ இன்றைக்கி வந்து
அதாவது தேர்தலுக்கு மட்டும் நம்ம மக்களை சந்திக்கிறதுன்னு இல்லை, வருஷம் 365 நாளும் வந்து மக்களோட தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க.
அது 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 இன்னைக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. நீங்கள் 60% எப்படி வரும்
ம். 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 மக்களோட மகள தொடர்புல இருக்கிறார்.
இருக்கணும். ஆமாம், அதில் தான் அது. அதனால தான் ஒரு கிளை செயலாளர், அதிமுக கிளை செயலாளர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கிளை செயலாளர் இருக்காருங்க, அவர் மட்டும் உறுப்பினர் ஆகலைங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் உறுப்பினர் ஆகிறவங்க திமுகலன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா இவங்களுடைய அப்ரோச் தானே, அப்ரோச் தான்.
<laughs> ஓ! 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 ம். ம். இப்போ முதலமைச்சர் இந்த மீட்டிங்ல வந்து இன்னும் அடுத்த 30 நாட்கள்ல 2.5 கோடி மக்களை வந்து நம்ம வாக்காளர்களை, அதாவது நம்ம உறுப்பினர்களா சேர்க்கணும்னு சொல்லியும் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனோட நிலைமை என்ன எப்படி சார் இருக்கு?
இல்லை அதான் சொல்கிறேன், 30லேருந்து 40 ஆகுதுல்ல, அதில் 2.5 கோடி அதிகமாகுது.
ம். ம். கோடி வருது. ஓ!
அதிகமாகுது. நீங்கள் அவர் தெளிவாக இன்னொரு முறையும் சொல்லிட்டார், நீங்கள் இந்த ஓடிபி கொடுக்கறது ஒரே நம்பரில் பல வாக்காளர்களை சேர்த்துருக்கிறீங்க, உறுப்பினர் ஆக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியும்.
வாக்காளர்கள் சேர்த்து. ம்.
இது சரியாக இல்லைன்னா திருப்பி சம்மந்தப்பட்ட தொகுதிக்கு ஆரம்பத்துலேருந்து இது பண்ண சொல்லுவேன் நான், பார்த்துக்கங்கன்னு நேற்று இன்றைக்கி வார்ன் பண்ணியிருக்காரு.
ஓ! ஸ்ட்ரிக்ட்டா வார்னிங் பண்ணியிருக்காரு. ஓ!
ஆமாம், நீங்கள் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறது, ஐயோ இந்த தொகுதி அந்த தொகுதியெல்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்களே, நம்ம வேறு வழி இல்லையே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நான் நிறைய ப்ராக்சின்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் என்ன பண்ணிடணும், நம்மளே இங்கே உட்காந்துட்டு கையெழுத்து போடுறது, ஒரு 2 நம்பருக்கு வாங்கி ஓடிபி போடுறது, இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா நான் கண்டுபிடித்தால் அவருக்கு தெரியும், செஞ்சிட்டிங்கன்னா திருப்பி நான் உங்களை விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்லியிருக்காரு ஹக்கீம்.
ம்ஹ்ம். ம், ம், ம். ம். இறுதியான ஒரு விவகாரம். இப்போ இந்த நடந்த மா.செ. கூட்டத்தில வந்து, குறிப்பா மாவட்ட செயலாளர்கள் பல எச்சரிக்கைகளும் திரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விட்டிருக்கதாக தகவல்கள் வந்துச்சு. யாரெல்லாம் தொய்வடைந்தார்களோ, அவங்களுடைய பணிகள்லாம் வந்து ஓரணியில் தமிழ்நாடு, இன்னும் பல களப்பணிகள்ல வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கோ, அவங்களெல்லாம் வந்து நிச்சயமா நான் வந்து ஈவு இரக்கம் பார்க்காம நான் தூக்கி போட்டுருவேன் மா.செ. பதவியிலிருந்து அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சதா வருதே.
ஆமாம்,
அதுல யாராவது பெயர் சொல்லி சொல்ல முடியுமா?
இல்லை நம்ம அது பேர் வேண்டாம் நம்மளுக்குன்னு வச்சுங்களேன். பட் நிறைய பேர் வார்ன் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஓ அதுதான்
மாவட்ட வாரியா எந்த மாவட்டம் வீக்கா இருக்கு சார் அப்படி பார்த்தோம்னா?
இல்லை வீக்காக இருக்கப்ப கன்னியாகுமரி இருக்குது உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது.
ஓ! ஓ!
விழுப்புரத்தில் ஒரு பகுதி சரியாக ரொம்ப வீக்காக இருக்குன்னு வச்சுக்கங்களேன்.
ஓஹோ!
பட்டு ப்ளஸ்ஸாக இருக்கிறது விருதுநகர், கடலூர் நல்லா இருக்குது, கடலூர்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன்.
ஓ! விருதுநகர், கடலூர். ஓ! ம்ஹ்ம்.
ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அதில் என்ன விஷயம்னா, சிஎம் குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொருத்தரும் சீனியருங்கிறவங்க அமைச்சர்கள்லாம் தான் தொகுதியை மட்டும் பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
என்ன மற்ற தொகுதிகளை பார்க்கல, மாவட்டத்தை பார்க்கல. senthil balaji மட்டும்தான் மாவட்டம் ஃபுல்லாக பார்க்குறாரு.
ம்ஹ்ம். ஓஹோ!
அதுதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் குறிஞ்சிப்பாடி இருக்குது, எம்ஆர்கே பண்ணியிருக்காரு, ஓஹோன்னு பண்ணியிருக்காங்க.
ஓஹோ!
பக்கத்தில் இருக்கிற தொகுதி வீக்காக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாரு, சிஎம் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு சீனியர் ஒரு மாவட்ட செயலாளர்னா உங்களுக்கு 3 தொகுதி இருக்குது, 3 தொகுதியும் ஒரே பார்வையை பாருங்கள், விறுவிறுன்னு பண்ணுங்கள்.
ம். ம்ஹ்ம். ம், ம்.
இப்போ நீங்கள் திருச்சிலேயே எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா, திருச்சி மேற்கு வீக் பயங்கர ஸ்பீடில் இருக்குது.
ம். ம், ம்.
பட் இதே பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கம், லால்குடி கொஞ்சம் சுமாராக இருக்குது.
ஓ!
டார்கெட்டை தாண்டி வந்துட்டாங்கன்னு வச்சுங்க திருச்சியெல்லாம்.
ம், ம், ம்.
பட் ஆனால் நீங்கள் மேற்குங்கிறது அமைச்சர் நேருடைய ஒரு தொகுதி.
ம், ம்.
ஸோ அது பயங்கர ஸ்பீடாக இருக்குது. மற்ற 2 தொகுதிகள் தொய்வாக இருக்குது.
தொய்வடைஞ்சு போயிருக்கு. ஓ! ஓ!
அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறார் சிஎம்.
ஓ!
இதே ஸ்பீடு அங்கே இருக்கணும்ல, அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால தான் கரூர் வந்து நம்பர் 1 இருக்குது.
ஓகே. ஒரு மாவட்ட செயலாளர் தன் தொகுதியை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாம, உங்களோட பொறுப்பு தொகுதிகளையே நீங்க வந்து முழு வொர்க் செய்யணும்னு சொல்றாரு.
பொறுப்புக்கு பண்ணுங்க பண்ணுங்கிறாரு.
ஓ! ஓ!
அதை தான் பார்த்தாங்கன்னா இது வந்து இது பெரிய ப்ளஸ் ஆக போகுது திமுக அப்படி தான் சொல்கிறாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
ஏன்னா ஒவ்வொரு வீடாக போகிறதில்ல அவங்களுக்கு தெரிஞ்சிட போது இவன் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களான்னு தெரிஞ்சிடும்.
ம்ஹ்ம்.
அந்த வீட்டில் உள்ள ஆட்களில் என்ன யங்ஸ்டர் ரியாக்ட் பண்ணுறப்போ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கங்கிறது தெரியுது.
ஆ. ம், ம், ம். So age ஏஜுக்கு தகுந்தவாறு நம்ம வந்து உள்வாங்கிக்கலாம்.
so எல்லாமே தெரியுது, எல்லாம் தெரிஞ்சுக்குது.
ம்.
ஸோ என்னென்ன சரி பண்ண போகிறாங்க, இது முடிஞ்சதுக்கப்புறம் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் திமுக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டாட போகுது.
ஓகே. ம். மாற்றத்த கொண்டு வரும். அதேபோல முதலமைச்சர் அவர்கள் ஏதேனும் வந்து ஒரு நலத்திட்ட அறிவிப்பு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தரும் விதமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
100% நடக்கும், 100% நடக்கும். ஏன்னா நல்லா அவருக்கு தெரிய போது என்னென்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லா தெரியுது.
ஓ! ம், ம், ம்.
திமுகலேயே ஒரு தரப்பு சில மாவட்டங்கள் நல்லா இருக்குது, சில மாவட்டங்களில் திமுகவினரில் ஒரு அதிருப்தி இருக்குது, அதை அவர் சரி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு.
ம், ம், ம்.
அடுத்தது யங்ஸ்டர்ஸ் ஒரு தரப்பு வந்து விஜய் தாவேக்கான்னு ஒரு மனநிலையில் இருக்காங்க, அவங்கள மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன்.
ம். ம், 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 ம்.
மற்றபடி அதுதான் நான் சொல்ல, திருப்பி அவங்க தெளிவாக இருக்காங்க. 2 அணியாக இருந்து போட்டி இருந்தாலும் சரி, 3 அணி போட்டினாலும் சரி, 4 மணி போட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தெளிவாக இருக்கணுங்கிறதுனால தான். ஏன்னா இப்போ நம்ம வேறு மாதிரி பல மாதிரி பேசியிருக்கோம்.
ம், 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 ம்.
என்னென்னா எதிர்ப்பு வாக்கெல்லாம் பிரிஞ்சிரும், திமுகவுக்கு சாதகம்.
ம், ம்.
பட் திமுக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குது.
ம், ம். ம், ம். ம், ம்.
இருமுனை போட்டியாகவே நம்ம நினைப்போம், அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
ஓகே. அப்பதான் நம்ம வந்து களத்துல வந்து அலட்சியமா நம்ம பணி செய்யக்கூடாது.
அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்கிறது இன்றைக்கி சிஎம் உடைய ஒரு பார்வையாக இருக்குது.
நோக்கமா இருக்குன்னு சொல்றீங்க.
அது பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். இன்றைய தினம் திமுகவில் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்னென்ன வந்து கலந்தாலோசிக்கப்பட்டது, அதில் முதலமைச்சர் என்ன அறிவுறுத்தலை கூறினார் என்ற பல தகவல்களை எக்ஸ்க்ளூசிவாக எங்கள் நேயர்களுக்கு கொடுத்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.